Hi friends, good afternoon. ஒரு அற்புதமான எக்ஸலண்ட் வீடியோவை பார்க்க நேர்ந்தது. அந்த வீடியோ என்னென்னா, ஒரு நபரினுடைய அதி அற்புதமான பேச்சு. அந்த பேச்சும் அந்த மணிப்பிரவாகமாக அவருடைய வாயிலிருந்து வெளிவருகின்ற அந்த வார்த்தைகள், நம்பிக்கையோடு வெளிவருகின்ற தீர்க்கமான அந்த பார்வையோடு அந்த ஆடியன்ஸை பார்த்து அவர் சொல்லுகின்ற அந்த வார்த்தைகள், ஒரு இளைஞன், ஒரு இளம் வயது ஒரு நபர், 30களில் உள்ள ஒரு நபர், 36 37 வயசில் உள்ள ஒரு நபர், அற்புதமான பேச்சுங்க. அதை பார்த்த உடனே அது சம்மந்தமாக உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். அந்த லிங்க்கை, அந்த வீடியோனுடைய லிங்க்கையும் நான் கொடுக்குறேன். இந்த உரையை பார்த்துட்டு இந்த என்னுடைய சில தாட்ஸ் நீங்கள் கேட்டுட்டு அதை நீங்கள் பாருங்கள், நீங்கள் காரலேட் பண்ண முடியும். அவர் வந்து ஆப்பிரிக்க நாட்டை சேர்ந்தவர். ஆப்பிரிக்க நாட்டில் பெரும்பாலான ஆப்பிரிக்க நாடுகள், நம்ம அந்த ஆப்பிரிக்க நாடுகள்ங்கிற பேரை கேட்டாலே நமக்கு உடனே என்ன வரும்? வறுமை, வறுமைக்கு கோட்டுக்கும் கீழே உள்ளவங்க, பேசிக்கான அடிப்படையான சுகாதார தேவைகள் எதுவும் பூர்த்தி செய்யப்படாமல் பசியின் கோரப்பிடியில் தாண்டவம் ஆடும் ஆப்பிரிக்க நாடுகள், வறுமையின் கோரப்பிடியில், பஞ்சத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் ஆப்பிரிக்க நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. அல்லது அதுதான் உண்மை. அந்த உண்மை, அந்த ஆப்பிரிக்க நாடுகள் அவ்வாறு வறுமையாக போனதுக்கு காரணம் அந்த விஷயங்களை இவர் அடுக்கிறாரு. இவர் ஆப்பிரிக்காவினுடைய ஒரு மேற்கு ஆப்பிரிக்க நாடான புர்கினோ ஃபேசோ, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. புர்கினோ ஃபேசோங்கிறது மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு சிறிய அழகான நாடு, ஓகேங்களா? அந்த புர்கினோ ஃபாசோ அப்படிங்கிற அந்த நாடு மற்ற நாடுகளால் மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளால் சூழப்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்கு நைஜர், மாலி, ஐவரி கோஸ்ட், இன்னும் ஒரு சில அதிகமான கண்ட்ரீஸால், நாடுகளால் அந்த பார்டரை சூழப்பட்டிருக்கு. இந்த நாட்டினுடைய தற்போதைய லீடர் தான் இப்போ நான் சொன்ன நபர். அவருடைய பெயர் Ibrahim Traore. நான் கீழே டெக்ஸ்டில் போட்டிருக்கேன், அவர் பேரை பாருங்கள். இந்த இவருடைய ஸ்பீச்சை கேட்டுட்டு, பைதவே அவருடைய ஸ்பீச் வந்து முழுவதும் ஆங்கிலத்தில் அவர் குறிப்பிட்டிருந்தார். இப்போ நீங்கள் ஆங்கிலம் தெரிஞ்சதுன்னா நீங்கள் பார்த்தா உடனே புரிஞ்சிடும். தெரியலனாலும் நீங்கள் ஆங்கிலம் தெரிஞ்சவங்களோட உதவியை கொண்டு அதனுடைய மொழியாக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஆக்சுவலாக வேர்டு பை வேர்டாக நான் மொழியாக்கம் இங்கே பண்ணலை, அதனுடைய ஓவரால் ஒரு எசன்ஸை மட்டும்தான், அதனுடைய ஒரு தீம் மட்டும் நான் உங்களுக்கு இது சொல்கிறேன். அவர் வந்து அந்த நாட்டினுடைய லீடருங்க. பேசிக்கலி Ibrahim Traore இப்பொழுது மேற்கு உலக நாடுகள் இந்த பேரை கேட்டாலே அஞ்சி நடுங்குகின்றன. ஆப்பிரிக்க நாடு ஏங்க வறுமையாகவே இருக்குது, வறுமையின் பிடியிலே இருக்குது. ஆனால் ஆப்பிரிக்க நாடுகள் வந்து இயற்கை வளங்களால், இயற்கை இந்த மினரல்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மினரல்ஸ்னால இறைவனால் அந்த அருட்கொடை மாதிரி வாரி வழங்கப்பட்டிருக்கு மினரல்ஸ், ஓகேங்களா? கோல்டு, அதாவது தங்கம், வைரம், பிளாட்டினம். தங்கத்தை விட விலை அதிகமாக உள்ள ஒரு உலோகம் தான் பிளாட்டினம். இது மூணுமே ஆப்பிரிக்காவில் குவிஞ்சு கிடக்குங்க. மைனர்ஸ் மைன் பண்ணுறாங்க. மைன்னா என்னங்க? சுரங்கத்தை தோண்டி அதை இந்த வேலைகள் தோண்டி அதை வந்து எடுக்கிறாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் அதிகமான மினரல்ஸ், இயற்கை வளங்கள், உதாரணத்துக்கு வந்து கோபால்ட், அப்புறம் லித்தியம், ஓகேங்களா, அப்புறம் மேங்கனீஸ், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு யுரேனியம், இது போன்ற ஏகப்பட்ட இயற்கை மினரல்ஸ் அங்கே இருக்குங்க. லித்தியம் அயன் பேட்டரிஸ்லாம் இல்லைன்னா டெஸ்லா இந்த மாதிரியான அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸே இது உலகத்தில் இல்லை. எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் புரட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. என்ன காரணம்? கார்பன் எமிஷன்லாம் கம்மி பண்ணுது அந்த லித்தியம் அயன் பேட்டரிஸ். லித்தியம் ரொம்ப முக்கியம், அதுக்கு இந்த லித்தியம்ங்கிற விஷயம் ரொம்ப அவசியம். அது மட்டும் இல்லைங்க, இன்னும் பல இந்த இயற்கை வளம் நிறைந்த இந்த விஷயங்கள்லாம் எதுக்கு பயன்படுதுன்னா ரினியூவபிள் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. அந்த விண்ட் டர்பைன்ஸ், அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த கன்னியாகுமரி சைட்லாம் போகிறப்போ காற்றாலைகள் அந்த சுற்றிட்டு இருக்கோம், அதுலேருந்து மின்சாரம் தயாரிக்கப்படும். அது சம்மந்தமான விஷயங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான மினரல்ஸ் ரொம்ப ரொம்ப அவசியம். இது இல்லைன்னா நம்ம டே டு டே லைஃப் நடத்த முடியாது. அத்தகைய வாயுக்கள் அப்படியே அபரிமிதமாக கொட்டி கிடக்குங்க ஆப்பிரிக்காவில். இப்படி வளங்களை கொட்டி தன் அகத்தை வைத்திருக்கின்ற ஆப்பிரிக்க நாடு ஏழைன்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. யூரோப்பை விட அமெரிக்காவை விட வளமாக வாழ வேண்டிய நாடு ஆப்பிரிக்கா. எதனால் இப்படி ஆச்சு? அங்கே தாங்க நீங்கள் கொஞ்சம் பின்னோக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் சொல்லிட்டு நான் இப்ராஹிம் ட்ரோரே அவருடைய ஸ்பீச்சுக்கும் வர்றேன். ஆப்பிரிக்க நாடு வந்து இவ்வளவு விஷயங்கள் இருந்தும் அங்கே உள்ள பிரைபரி, கரப்ஷன், மிஸ்மேனேஜ்மெண்ட் அந்த மாதிரி விஷயங்களால் என்னாச்சுன்னா, வெஸ்டர்ன் ஊடுருவல், மேற்கத்திய நாடுகள், யூரோப்பியன் நாடுகள், பிரான்ஸ் தான் வந்து இந்த புர்கினோ ஃபாசோவெல்லாம், புர்கினோ ஃபாசோ மட்டும் இல்லை, அது சார்ந்த நிறைய ஒரு 7-8 நாடுகளை காலனைஸ் பண்ணி வச்சிருந்தது. ஏகாதிபத்தியம், ஓகேங்களா, பிரான்சின் கீழே தான் இருந்தது. இப்போ அது சுதந்திரம் அடைஞ்சிட்டதை சொன்னாலும் கூட இன்னும் அந்த இயற்கை வளங்களை, மினரல்ஸை சுரண்டிக்கிட்டு தான் இருக்காங்க. கான்ட்ராக்டுங்கிற அக்ரிமெண்ட்டுங்கிற பேரை போட்டுட்டு அந்த தங்கத்தை, minerals, diamond, cobalt, nickel, lithium எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அவங்க போயிட்டு இவங்களுக்கு ஏதோ பேரளவில் கண் துடைப்புக்காக ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க. அதை கடன் வகையில் ரொட்டேஷன் விட்டு இந்த கடனுக்கு வட்டி 100 மடங்கு 1000 மடங்கு வட்டியை போட்டு அவங்க மீளவே முடியாத, ஆப்பிரிக்க நாடுகள் மீளவே முடியாத ஒரு லூப் ஹோலில் அவங்கள வந்து உள்ளாக்கிட்டாங்க இந்த நாடுகள். இப்போ இதெல்லாம் அவங்க வந்து இதுலேருந்து மீள்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆப்பிரிக்க நாடுகள் அவங்க ஒவ்வொரு நாடும் வந்து வேற வேற பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் இருக்குது. அஃப்கோர்ஸ் நம்ம நாட்டில், நம்ம இந்தியாவில் இருக்குன்னா நமக்குமே தெரியும், பியூரோக்ரஸி, பிரைபரி, லஞ்ச லாவண்யங்கள், ஊழல், கரப்ஷன் உள்ளார வந்துச்சுன்னா, இப்போ ஈவன் சுதந்திரம் அடைஞ்சால் கூட அந்த நாட்டுக்காரங்க வந்து பிரான்ஸுக்கு ஏற்கனவே காலனைஸ் பண்ணி வச்சிருக்க அந்த அக்ரிமெண்ட்டை போட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க கொடுக்குற லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு இந்த வளங்களை பிரான்ஸுக்கு போக அனுமதிக்கிறாங்க. அப்போது இப்போ இது வந்து பொதுவாக ஆப்பிரிக்காவில் இவ்வளோ வளங்கள் இருக்குது, ஆனால் இவ்வளோ பணக்காரர்களாக ஆகலை. ஏங்கிறதுக்கு காரணம் பிரான்ஸ் உட்பட அனைத்து யூரோப்பியன் கண்ட்ரீஸ் மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகள் உள்ளுக்குள்ளார வந்து இந்த இயற்கை வளங்களை சுரண்டி அவங்க நாட்டுக்கு கொண்டு போயிட்டு அக்ரிமெண்ட்டுங்கிற பேரில் இவங்க நாங்கள் உங்களுக்கு சுரங்க பாதை, அந்த டெக்னாலஜி உள்ளார உள்ளதெல்லாம் எடுத்து அவங்களுக்கு தர்றோம், அக்ரிமெண்ட் போடுறோம், இது மார்ஜின் இவ்வளோ தர்றோம் பேரளவுக்கு, ஓகேங்களா. ஒரு பீஸ், ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை எடுத்து ஒரு சின்ன பீஸ் போடுற மாதிரி ஏதோ நாய்க்கு இந்த எலும்பு துண்டு போடுற மாதிரி போட்டுட்டு, ஆனால் அந்த வளங்கள் எல்லாத்துக்கும் சொந்தக்காரங்க இந்த ஆப்பிரிக்க நாடுகள். இதுதான் இந்த துயர வலயத்துக்குள்ளார இந்த ஆப்பிரிக்க நாடுகள் சிக்கி சின்னாபின்னமாக இப்போ இருக்கிறதுக்கு காரணம். இப்போது இந்த புர்கினோ ஃபாசோங்கிற கண்ட்ரியில் இந்த மாதிரி பிரைபரி, கரப்ஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு வருது. அப்போ திடீர்னு ஒரு புரட்சி வருது. அப்போ அந்த புரட்சி இன்னொரு பேர், முக்கியமான பேர், இந்த இப்ராஹிம் ட்ராரேனுடைய முன்னோடி பயனீர், அவர் யார் பேர்? அவர் பேர் தாமஸ் சங்காரா. தாமஸ் சங்காராங்கிற பேர் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அவர் என்னன்னா இந்த கரப்ஷன் இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே புரையோடி போயிருக்கிற அந்த இடத்துல எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு பயங்கரமாக உள்ளார குதிச்சு லீடராக வந்து நாட்டை தூர்வாரி களை எடுத்து இந்த மாதிரி நல்ல நிலைமைக்கு கொண்டு போயிட்டு இருந்தப்போ அவரும் போயிடுறாரு. அப்போ தான் 1988 நம்ம சொல்கிற இந்த ஹீரோ, சூப்பர் ஹீரோ, ஹீரோன்னு கூட சொல்ல முடியாது, சூப்பர் ஹீரோ. ஏன்னா அவர் பேச்சை கேட்டவுடனே அப்படி ஆயிடுச்சு. அவர் பேர் இப்ராஹிம் ட்ரோரே பிறக்கிறாரு. அவர் இப்ராஹிம் ட்ரோரே அவர் படிக்கிறப்போ அவர் ரொம்ப காமான அமைதியான பையன், டேலண்டட் பாய், பயங்கரமாக நாலேஜபிள். ஈவன் கிளாஸஸில் அவங்களுக்கு இதுக்கு நடுவில் வர்ற அந்த டிஸ்பியூட்னு சொல்லுவாங்கள்ல, சண்டை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் திறம்பட இந்த கன்வின்ஸ் பண்ணி அந்த விஷயத்தை டிஸ்பியூட்டை ரிசால்வ் பண்ணுறவர். ரிசால்வ்னா என்ன, அதை தீர்த்து வைக்கிறவர். அந்த அளவுக்கு திறன் இருந்தது அவர்கிட்ட. அவர் ஒரு மிக சிறந்த ஒரு போர்க்களத்தில் போர் வீரராக ஆனார். இது இராணுவத்தில் சேர்றார், மிலிட்டரியில் மிக சிறந்த ஒரு ஸ்ட்ராட்டஜிக் போர் வீரர் ஆகிறாரு. சோல்ஜரில் அப்படியே தளபதியாகி, ஓகேங்களா. அது மட்டும் இல்லைங்க, அப்படியே போக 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 அவருடைய வாழ்க்கை அப்படியே அவருடைய அந்த அர்ப்பணிப்பு, அவருடைய இயல்பான அற்புதமான திறன், அவர் பேசுகிற அந்த அந்த ஆங்கில மொழியை விடுங்க, ஸ்டைலான ஆங்கிலத்தை விடுங்க, அவர் சொல்கிற அந்த தீர்க்கமான வார்த்தைகள்லாம் சரளமாக அப்படியே வருது, மணிப்பிரவாகமாக அப்படியே மயிர்கூச்செறியுது. அத்தகைய திறன்கள் மற்றும் அந்த ஒரு டிசிப்ளின், நாட்டின் மேல் உள்ள அந்த பேட்ரியாட்டிசம், தேசபக்தி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவரை வந்து இன்னொரு தாமஸ் சங்காராவை மாற வைக்கிது. அவருடைய பணியை அப்படியே எடுத்துக்கிட்டு இந்த விஷயங்கள்லாம் இப்போ நான் சொன்னேன்ல, ஆப்பிரிக்கா ஏன் இப்படி ஏழையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு IMFனு சொல்லிட்டு இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட், சர்வதேச ஒரு இது மானிட்டரி ஃபண்டுன்னு சொல்லிட்டு ஃபைனான்சியல் நிலுவை மையம் இருக்குது. ஆக்சுவலாக எப்படி ஐநா சபை மாதிரி ஃபைனான்சியல் அந்த மானிட்டரி ஃபண்டுன்னு சொல்லிட்டு பண சம்பந்தமான பரிவர்த்தனைக்கான ஒரு சென்ட்ரல் அமைப்பு. அதில் பேசியிருக்காருங்க. அந்த பேச்சு நான் ரெண்டு லிங்கையும் கொடுக்குறேன் பாருங்கள். அவர் பேசுகின்ற பேச்சு அவர் சொல்கிறார், ஆக்சுவலாக நீங்கள் BBC, CNN இந்த மாதிரி மீடியாக்கள்லாம் வந்து நான் இந்த மாதிரி என்ன மாதிரி யார் இந்த விஷயத்தை நானோ வேறு யாரும் சொன்னாலும் அதை ஃபில்டர் போட்டுட்டு தேவையான விஷயங்கள் யாரும் பார்க்க, அதாவது யூரோப்பியன் கண்ட்ரீஸுக்கு சப்போர்ட் இல்லாத அவர்களுக்கு எதிரான விஷயங்கள்லாம் ஃபில்டர் பண்ணிட்டு தேவையானதை மட்டும்தான் உங்களுக்கு போடுவீங்க ஆப்பர்ச்சுனிஸ்டிக்காக. ஆனால் இப்போ நான் நேரடியாக லைவாக பேசுகிறேன். ஆக்சுவலாக IMFல யாரும் ஃபில்டர் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சிங்கம் கர்ஜிக்கிற மாதிரி பேசுகிறாருங்க. அது நீங்கள் பாருங்கள். ஆக்சுவலாக I highly recommend every one of you should watch. கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள் ஆக்சுவலாக, ஓகேங்களா. கர்ஜிக்கிறாரு இவர். எப்படின்னா உங்களுக்கு சேகுவேரா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சேகுவேரா யாருங்க? மிக முக்கியமான வரலாற்றில் உள்ள மிக முக்கியமான ஒரு பெயர். இவரை மாதிரி தான் ஆக்சுவலாக சேகுவேராங்கிறவர் அர்ஜென்டினாவை சேர்ந்த ஒரு ஃபிசிஷியன், ஆக்சுவலாக ஒரு டாக்டருக்கு படித்த ஒரு மெடிக்கல் ப்ராக்டிஷனர். ஆனால் அவர் அர்ஜென்டினாவில் படித்தாலும் பிறந்தாலும் கூட அவர் கியூபாவினுடைய பொலிட்டிக்கல் ரிவாம்பிங்கில், ஓகேங்களா, அவர் மிக முக்கியமான பங்கு வகித்தார். கியூபாவில் அந்த ஒரு என்ன சொல்றது, ரெபெல்லியன் குரூப்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது நம்ம கொரில்லா தாக்குதல் முறையில் நல்ல எண்ணத்தோட நல்ல விஷயங்களை, ஒரு கேவலமாக உள்ள கவர்மெண்ட்டுக்கு எதிராக நல்ல விஷயங்களை வலியுறுத்தி கெடுதல் வாய்ந்த தீய விஷயங்கள் நீக்கிறதுக்காக கொரில்லா தாக்குதல் நடத்துவாங்க. அத்தகைய ஒரு அமைப்பை சேர்ந்தவர் சேகுவேரா, மிக சிறந்த புரட்சியாளர். அவரும் ஃபிடல் காஸ்ட்ரோ அப்படிங்கிற ரெண்டு பேரும் தான் கியூபாவினுடைய ஒரு அரசியல் மாற்றத்துக்கு, பாசிட்டிவான நேர்மறையான மாற்றத்துக்கு காரணமாக இருந்தாங்க. ஓகேங்களா? ஃபிடல் காஸ்ட்ரோ வந்து லீடர் ஆயிட்டாரு. அவர் அந்த நாட்டினுடைய பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டர் ஆகினார், ஹையஸ்ட் லெவலுக்கு வந்தார். இவர் வந்து போர் லெவலில் ஸ்ட்ராட்டஜிக் மிலிட்டரி லீடர் யார்? சேகுவேரா. எதுக்காக இவங்க ரெண்டு பேரை பற்றி சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன்னா, அது மாதிரி இவர் சைட்லேருந்து வந்தவர். சைட்னா என்னங்க, மிலிட்டரி போர்க்களத்துலேருந்து இவர் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆனவர். யார்? இப்ராஹிம் ட்ரோரே, புர்கினா ஃபாசோனுடைய நான் சொல்லிட்டு இருக்கிற அந்த ஹீரோ லீடர். ஓகேங்களா? அப்போ அவர் என்ன கிளியராக சொல்றாருன்னா, அவர் கரெக்டாக சொல்றாரு, நான் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப பாலிஷ்டாக ஸ்ட்ராட்டஜிக்கான இதில் கன்சல்டன்ட் மூலமாக பண்ணுற ஸ்டடீஸில் ரொம்ப போஷியான ஒரு ஃபைலை நான் அந்த மாதிரியான வார்த்தைகள் சொல்ல, என் வாயிலேருந்து வர வார்த்தைகள் எல்லாமே களத்துலேருந்து, போர்க்களத்துலேருந்து நான் வளர்ந்தவன். நான் சொல்கிற வார்த்தைகள்லாம் கிரவுண்ட் லெவல் ரியாலிட்டி. எங்கள் நாட்டில் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும், யாரும் எனக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற அந்த வெஸ்டர்ன் உலகத்தை பார்த்து அவர் கர்ஜிக்கிறாருங்க. ஆக்சுவலாக இதை பார்த்தோன்னே வெஸ்டர்ன் உலகம் வந்து அவங்களால என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போ என்னாச்சுன்னா, இவர் இந்த பாசிட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் ஒரு பண்ணதுனால இவர் பக்கத்தில் உள்ள மற்ற நாடுகள் மற்றும் ஆப்பிரிக்காவில் உள்ள எல்லா நாடுகளும் அவருக்கு ஆதரவை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஈவன் அந்த நாட்டு அரசியலில் நம்பிக்கை இழந்திருந்த பல இளைஞர்கள் இந்த பேச்சை கேட்டுட்டு, நான் ஒரு ஓகேங்களா வேற ஒரு தேசத்தை சேர்ந்த ஒரு ஆள் வேற ஒரு தேசத்தில் இருக்கேன், எனக்கே எப்படி இருக்குன்னா சொந்த நாட்டுக்காரங்க இத்தகைய ஒரு அரசியல் லீடர் இருந்தால் விடுவாங்களா? பெரிய நம்பிக்கை துளிர்த்திருக்கிறது. ஓகேங்களா? அதற்கான அந்த நாட்டை டெவலப் பண்ணுறது, புர்கினா ஃபாசோவை ஹை லெவலில் கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கல்வி, ஓகேங்களா, தேவையான அடிப்படை சுகாதாரங்கள், நீர், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லா விதத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொண்டு போயிட்டு இருக்காரு. அதுக்கான மிக முக்கியமான ஒரு தளவாடமாக, ஃபவுண்டேஷனாக நாட்டினுடைய இந்த இயற்கை வளங்கள்லாம் நாட்டில் நம்ம அவங்களே நிர்வகித்து அவங்களே பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்கள விட பணக்கார நாடு வேற எதுங்க இருக்க முடியும் ஆக்சுவலாக, இல்லைங்களா? பேசிக்கான லாஜிக் தான் ஆக்சுவலாக. இந்த இப்ராஹிம் ட்ரோரேங்க, இது வந்து இவர் வந்து 37 வயசு. இப்போ நான் சொல்கிற இந்த ரெண்டு வீடியோவில் ஒரு லிங்கில் நீங்கள் பார்க்குறப்ப அவர் நிகழ்த்தியிருக்கிற உரை, IMFல அவர் நிகழ்த்தியிருக்கிற உரை 34 வயசில் இருக்கிறப்போ அப்போ தான் வந்து லீடர்ஷிப்பில் வந்துட்டு இருக்காரு. ஆக்சுவலாக அந்த நாட்டினுடைய லீடர்ஷிப் பதவியை நோக்கி வந்துட்டு இருக்காரு அந்த இராணுவ தளத்திலிருந்து. அப்போ அவர் பேசுகிற விஷயங்கள்லாம் ஆணித்தரமாக ஒன்று ஒன்றையும் எப்படி ஆப்பிரிக்கா ஏமாற்றப்படுகிறது, சூறையாடப்பட்டு கொண்டிருக்கிறது மேற்கத்திய உலகத்தினரால், ஆனால் அது வந்து அவங்க சொல்கிறாங்க, மேற்கத்திய நீங்கள் விருப்பப்பட்டு தானே கையெழுத்து போட்டு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவர் பதில் சொல்கிறாரு, ஒருத்தவங்க சாப்பிட்றதுக்கு பணம் இல்லாமல், ஓகேங்களா, கடைசி மூச்சு உயிர் இருக்குது, சாப்பாடு இல்லாமல், அப்போ அவங்க கையில் பேப்பரை கொடுத்து கையெழுத்து போட்டு ஒரு எலும்பு துண்டை போட்டால் எல்லாருமே ஹியூமன் டெண்டன்சி போவாங்க, அது செய்ய தான் செய்வாங்க. ஆனால் இதை ரொம்ப ராஜதந்திரத்தோட கன்னிங்க, ராஜதந்திரம் இல்லைங்க சாரி, கன்னிங்க நரித்தந்திரத்தோட கெட்ட எண்ணத்தோட எல்லா மேற்கத்திய யூரோப்பியன் கண்ட்ரீஸும் இன்க்ளூட் மெயினாக ஃப்ரான்ஸு எல்லா இயற்கை வளங்களையும் ஆப்பிரிக்காவிலேருந்து கொள்ளையடிச்சிட்டு அவங்க நாட்டுக்கு கொண்டு போய் இன்னும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போது இவர் வந்ததுலேருந்து இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கம்மியாகி மேற்கத்திய உலகத்தினர் வந்து ஸ்தம்பிச்சு போயிருக்காங்க. ஏன்னா ஆப்பிரிக்காவிலேருந்து லூட் பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் இனிமேல் முடியாது இல்லைங்களா. ரொம்ப இன்ஸ்பிரேஷனலாக இருந்ததுங்க இந்த வீடியோ. அந்த லிங்க்கை நான் கொடுக்குறேன், அது நீங்கள் நான் கண்டிப்பாக உள்ளார போய் ஃபுல் வீடியோவே பாருங்கள். எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. நீங்கள் பார்த்தா உங்களுக்கும் கண்டிப்பாக அது இன்ஸ்பிரேஷனலாக இருக்கும் ஆக்சுவலாக. Thank you guys for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. I'll keep posting such interesting and useful videos. Thank you guys. Have a fantastic day ahead.